ஓ ஓ ஏன் இப்படி ஆகுது? ஓப்ஸ், ஏன் இப்படி ஆகுது? நான் பேட்டரி வந்து ரிமூவ் பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த ரிங் ஸ்பேனர் பாருங்கள், நல்லா சூடாயிடுச்சு. பேட்டரியோட டெர்மினலை நம்ம கழட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். பட் ஏன் இப்படி ஸ்பார்க் ஆகுது அப்படின்னா, நான் வந்து பேட்டரி டெர்மினலை ரிமூவ் பண்ணும்போது பாசிட்டிவ் டெர்மினலை நான் முதல்ல ரிமூவ் பண்ணுறேன். இப்படி செய்யக்கூடாது. நீங்கள் ஒருவேளை எங்கேயாவது காரை வந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆறு மாதம் நிறுத்திட்டு போகிறீங்க, வீட்டில் நிறுத்திட்டு போகிறீங்க அப்படின்னா நம்ம பேட்டரியை வந்து ரிமூவ் பண்ணி விட்டுட்டு போகணும் இல்லையா? டெர்மினலை ரிமூவ் பண்ணி விட்டுட்டு போவோம். அந்த சமயத்தில் எல்லாரும் ஒரு தப்பு பண்ணுவாங்க. அது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பாசிட்டிவ் டெர்மினலை கழட்டுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இப்படி பண்ணீங்க அப்படின்னா ஒருவேளை இந்த ரிங் ஸ்பேனர் வந்து நல்ல நீளமாக இருக்குது அப்படின்னா அது பாடியில் டச் ஆயிருச்சு அப்படின்னா இப்படி ஸ்பார்க் ஆகி ஷார்ட் சர்க்கியூட் ஆகும். ஓகே, அப்போ எப்போவுமே நீங்கள் ஒரு பேட்டரியை ரிமூவ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து நெகட்டிவ் டெர்மினலை தான் ரிமூவ் பண்ணணும். ஓகே, இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா இது வந்து நெகட்டிவ் டெர்மினல். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஆகலை பாருங்கள், இதில் மைனஸ்னு போட்டிருக்கா, இதான் நெகட்டிவ் டெர்மினல். ஸோ இதில் வந்து ஒருவேளை நீங்கள் இதை கழட்டும் போது பாடியில் டச் ஆனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே சமயத்தில் இது வந்து பாசிட்டிவ் டெர்மினலை நீங்கள் கழட்டும் பொழுது ஒருவேளை தெரியாமல் பாடியில் டச் ஆயிருச்சு அப்படின்னா இப்படி ஸ்பார்க் ஆகும். ஸோ நீங்கள் தவிர்க்கிறதுக்காக முதல்ல நீங்கள் நெகட்டிவ் டெர்மினலை கழட்டிட்டு அதுக்கப்புறம் தான் பாசிட்டிவ் டெர்மினலை கழட்டணும். அதே மாதிரி திரும்ப வந்து நீங்கள் டூ மந்த்ஸ் கழித்து திரும்ப மாட்டும் போது என்ன செய்யணும் அப்படின்னா அப்படியே ரிவர்ஸில் மாட்டணும். ஃபஸ்ட்டு வந்து பாசிட்டிவை மாட்டிட்டு அதுக்கப்புறம் நெகட்டிவாக மாட்டணும். இது ஏன் அப்படின்னா நெகட்டிவ் டெர்மினலை வந்து அப்படியே வந்து சேசிஸில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அப்படிங்கும் பொழுது நெகட்டிவ் என்னவா இருக்கும்? நெகட்டிவ் வந்து காரோட பாடி நெகட்டிவாக இருக்கு இல்லையா? அதாவது நெகட்டிவ் டெர்மினல் மைனஸை கொண்டு போய் பாடியில் தான் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும் பொழுது இந்த பாடி தான் நெகட்டிவ். அப்போது பாசிட்டிவாக வச்சு நீங்கள் இப்படி நெகட்டிவாக டச் பண்ணால் என்ன ஆகும்? இப்படி ஸ்பார்க் ஆகும். ஸோ அதனால தான் என்ன சொல்கிறோம், முதல்ல நீங்கள் கழட்டும் பொழுது நெகட்டிவாக கழட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை வராது. அதே மாதிரி திரும்ப மாட்டும் போது ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக மாட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நெகட்டிவாக மாட்டணும். இதை ப்ராக்டிக்கலாக காட்டுறோம் பாருங்கள். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு டெர்மினலையும் ரிமூவ் பண்ணி விட்ட பிறகு திரும்ப மாட்டும் போது ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக தான் மாட்டணும். பாருங்கள், இப்படி மாட்டிட்டு ஒருவேளை டச்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரைட்? அதே சமயத்தில் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நெகட்டிவாக மாட்டிட்டு அதுக்கப்புறம் பாசிட்டிவாக மாட்ட ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்களா இப்படி ஆயிரும்.